ஒரு பெண்ணுக்கு திருமணமானது. முதல் இரவில் அவள் தன் கணவனின் மணிப்பர்ஸை திறந்து பார்த்தாள். அதில் தன்னை விட அழகான ஒரு பெண்ணின் புகைப்படம் இருந்தது. அவள் ஒரு கணம் திகைத்தாலும் அதை பார்த்ததாக காட்டிக்கொள்ளவில்லை. அடுத்த நாள் சிலர் பேசிக்கொண்டதிலிருந்து அவள் தெரிந்து கொண்டாள் கணவனின் பலமான முன்னைய காதல் வாழ்க்கையைப் பற்றி. குடும்பத்தினரின் கட்டாயத்திற்கு அந்த பெண்ணை மறந்து அந்த பாவமுள்ள பெண்ணை விட்டுவிட்டு அருகில் உள்ள ஒரு வீட்டில் இருந்து தன்னை திருமணம் செய்து கொண்டதாக தெரிய வந்தது. அவளுக்கு வருத்தமாக இருந்தாலும் அதை அவள் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. அவள் நல்ல மனதுடன் கணவனை காதலிக்கத் தொடங்கினாள். பல கஷ்ட நேரங்களிலும் அவள் அவனுக்கு தோள் கொடுத்து நின்றாள். கணவனுடைய வெறுப்புகள் மெதுவாக மெதுவாக மறைந்தன. சில நாட்களுக்கு பிறகு அவள் முற்றத்தை சுத்தம் செய்யும் போது கிழிந்த ஒரு புகைப்படத்தின் துண்டுகள் கிடைத்தன. அவள் அதை ஒட்டி வைத்தபோது அவளால் நம்ப முடியவில்லை. அது கணவனின் மணிபர்சில் இருந்த புகைப்படம். அவள் ஓடிச் சென்று தூங்கிக் கொண்டிருந்த கணவனை எழுப்பாமல் அவனுடைய பர்ஸை திறந்து பார்த்தாள். அதில் அந்த அழகான பெண்ணின் புகைப்படத்திற்கு பதிலாக தன் கருப்பான முகம். அவள் அந்த பர்ஸை மார்போடு அணைத்துக் கொண்டாள். கணவன் எழுந்ததும் அவனை அன்போடு கட்டியணைத்து முத்தங்கள் பரிமாறினாள். கணவனும் அன்போடு முத்தம் கொடுத்தான். காதலை வலுக்கட்டாயமாக பெற முடியாது. அது மனதில் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒன்று. அதற்கு அழகை விட நல்லது குணமே. பொறுமையாக காத்திருப்பதும் தெளிவாக நடந்து கொள்வதும் காதலிப்பதும். அந்த காதலுக்கு முன் முகம் திருப்ப முடியாது. படித்ததில் பிடித்தது. இஷ்டமானால் ஷேர் செய்யுங்கள்.